யாழ்ப்பாணத்திற்கு பிரதமர் வருகின்றார், வெளிவிவகார அமைச்சர் வருகின்றார், ஏனைய துறை சார்ந்த அமைச்சர்கள் வந்து என்னென்னோ விஷயங்களை எல்லாம் வடக்கு மக்களுக்கு செய்வதாகவும் அல்லது வடக்கு மக்களுக்கு போதிக்கின்றார்கள். உங்களுடைய அதிகாரத்திலே நீதி மறுக்கப்பட்டு புத்தளத்துக்கு ஒரு நீதியாகவும் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நீதியாகவும் உங்களுடைய அரசாங்கத்தில் வந்த நீதி தொடர்கிறது. அதை பற்றி பேசுவதற்கு பிரதமருக்கோ அல்லது வெளிவிவகார அமைச்சரோ முன்வராத காரணத்தினால் புத்தளத்திலே இலங்கையினுடைய நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட தீர்ப்பு புத்தளம் வேறு நாடா, யாழ் மாவட்டம் வேறு நாடா? ஏன் இந்த நீதிமன்ற தீர்ப்பை இன்று வரையும் இலங்கை பூராக நடைமுறைப்படுத்த முடியாத அரசாங்கமாக அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் இருக்கின்றது? வணக்கம். என்னுடைய பேர் ஆனா அன்னராசா, வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற 50,000 மக்கள், 50,000 குடும்பங்கள், 2 லட்சம் மக்கள் தொடர்பான நீதி மறுக்கப்பட்ட சமூகமாக கடற்றொழிலாளர் சமூகம் கடந்த அரசாங்கங்களும் சரி இந்த அரசாங்கங்களிலும் சரி வடக்குக்கு ஒரு நீதி தெற்குக்கு ஒரு நீதியாக அரச நிர்வாக மட்டத்திலே செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது வேதனை அளிக்கின்றது. கடந்த கால அரசாங்கத்திலே வடக்கு கடற்றொழிலாளருக்கு மறுக்கப்பட்ட நீதி இந்த அரசாங்கத்திலும் 5 மாதங்கள் கடந்தும் அந்த நீதி மறுக்கப்பட்ட சமூகமாக வடக்கு கடற்றொழில் சமூகம் இருக்கின்றது. ஆனால் வடமாகாணத்திலே குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கு பிரதமர் வருகின்றார், வெளிவிவகார அமைச்சர் வருகின்றார், ஏனைய துறை சார்ந்த அமைச்சர்கள் வந்து என்னென்னோ விஷயங்களை எல்லாம் வடக்கு மக்களுக்கு செய்வதாகவும் அல்லது வடக்கு மக்களுக்கு போதிக்கின்றார்கள். ஆனால் வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய நீதி தொடர்பாகவும் இலங்கையிலே ரெண்டு நீதி இருக்கின்றது என்பது தொடர்பாகவும் ஏன் மௌனம் சாதிக்கின்றார்கள்? எதிர்வரும் 17ஆம் தேதி யாழ் மாவட்டத்துக்கு வருகை தர இருக்கும் இலங்கையின் அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கூட இந்த கடற்றொழிலாளர்களுக்கு மறுக்கப்பட்ட நீதி தொடர்பாக பேசுவாரா? வெறுமனவே கடந்த கால அரசாங்கங்கள் போன்று வடக்கு மக்களை அல்லது தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற செயல்பாட்டைத்தான் இந்த அரசாங்கமும் இன்று வரையும் செய்து கொண்டிருக்கின்றது, எதிர்காலத்திலும் செய்யும் என்ற ஒரு ஐயப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் பிரதமர் வந்து காரைநகர் வந்தார், வேலணை வந்தார், இதெல்லாம் முற்றாக மீன்பிடியாலே பாதிக்கப்பட்ட சமூகங்கள் வாழ்கிற பிரதேசத்திலே வந்து தங்களுக்கு அதிகாரத்தை தாங்கும் என்று கேட்கிறார்கள். ஆனால் உங்களுடைய அதிகாரத்திலே நீதி மறுக்கப்பட்டு புத்தளத்துக்கு ஒரு நீதியாகவும் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நீதியாகவும் உங்களுடைய அரசாங்கத்தில் வந்த நீதி தொடர்கிறது. அதை பற்றி பேசுவதற்கு பிரதமருக்கோ அல்லது வெளிவிவகார அமைச்சரோ முன்வராத காரணத்தினால் தொடர்ந்து நீதி மறுக்கப்பட்ட சமூகமாக கடற்றொழில் சமூகம் இருக்கின்றது. உதாரணத்துக்கு இலங்கையின் ஜனநாயக சோசலிய குடியரசினால் புத்தளம் மாவட்டம் கல்பிட்டிக்கு ஒரு நீதியும் வடக்கு மாகாணம் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நீதியும் தொடர்ந்து 3 வருடங்களாக நீதி மறுக்கப்பட்ட சமூகமாக, நீதிக்காக குரல் கொடுக்கிற சமூகமாக, நீதி இல்லாத நாட்டிலே வாழ்கின்ற கடற்றொழிலாளர்களாக வடக்கு கடற்றொழிலாளர்கள் என்பிபி அரசாங்கத்தினாலும் அதே செயல்பாட்டை தான் கொண்டு நடத்துகிறார்களே ஒழிய மக்களுக்கு நீதி அல்லது மக்களுடைய வாழ்வுக்கு அல்லது வாழ்வாதாரத்துக்குரிய எந்த செயல்பாட்டையும் செய்யாமல் வெறுமனவே அபிவிருத்தி அல்லது அபிவிருத்தி மாயை அல்லது முதலீடுகள் என்ற போர்வையிலே மக்களை ஏமாற்ற முயற்சிக்கின்றதா? எங்களுடைய கடலிலே சுதந்திரமாக தொழில் செய்து வாழ விடுவதற்குரிய நடவடிக்கையை இந்த என்பிபி அரசாங்கம் ஏன் எடுக்கவில்லை? புத்தளத்திலே இலங்கையினுடைய நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட தீர்ப்பு புத்தளம் வேறு நாடா, யாழ் மாவட்டம் வேறு நாடா என்ற நிலைப்பாட்டை எதிர்வரும் 17ஆம் தேதி யாழ் மாவட்டத்திற்கு வருகை தர இருக்கும் ஜனாதிபதி பல்வேறு விடயங்களிலே மார்தட்டி கொண்டிருக்கின்றார். ஆனால் எங்களுடைய நீதி தொடர்பாகவோ அல்லது எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொடர்பாகவோ ஏன் பேசாமல் இருக்கின்றார்கள்? ஏன் இந்த நீதிமன்ற தீர்ப்பை இன்று வரையும் இலங்கை பூராக நடைமுறைப்படுத்த முடியாத அரசாங்கமாக அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் இருக்கின்றது? ஆனால் இந்த அரசாங்கமும் இலங்கையை ஆண்ட அரசாங்கங்கள் போன்று கடந்த காலத்தில் தமிழ் மக்களை வஞ்சித்து செயல்படுகிறது. இந்த 5 மாத ஆட்சியிலும் வடக்கு கடற்றொழில் சமூகம் என்பிபி அரசாங்கத்தால் வஞ்சிக்கப்படுவதற்கு புத்தளம் மாவட்டத்திலே வழங்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பு சூழலையும் எங்களுடைய கடலையும் பாதுகாக்க வேண்டும் என்ற நிலப்பாட்டிலே நீதிமன்றத்தினாலே தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. நாங்கள் இன்னும் ஒரு நாடு, புத்தளம் இன்னும் ஒரு நாடு, இது ரெண்டு நாட்டு பிரச்சனையா என்று ஜனாதிபதி அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் நீங்கள் வந்து மக்களை சந்தித்து வாக்கு போடு என்று கேட்கின்றீர்கள். ஆனால் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதியையும் எங்களுடைய உரிமையையும் பற்றி பேசவில்லை. எங்களை எங்கட கையால் உழைச்சி வாழ நீங்க விடுங்க, அதுக்கு பிறகு உங்களோட அபிவிருத்தியும் உங்களோட முதலீடும் இரண்டாம் கட்டம். எங்களை எங்கட கடல்ல உழைச்சு வாழுறதை வஞ்சிச்சு கொண்டிருக்கிற அரசாங்கம் எப்படி இந்த அபிவிருத்தியையும் இந்த மாயையையும் வடக்கு கடற்றொழில் சமூகம் நம்புகிற என்ற கேள்வியை எதிர்வரும் 17ஆம் தேதி வடமாகாணம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை இருக்கும் ஜனாதிபதி தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் வடமாகாணத்திலே இருக்கின்ற துறை சார்ந்த அதிகாரிகள் மக்களுடைய பிரச்சனையை பேசாமல் வெறுமனேவே அபிவிருத்தி அல்லது முதலீடு என்ற மாயைக்குள் எங்களை கொண்டு போகிறார்கள். எங்களுடைய கடலிலே எங்களுடைய சுதந்திரமாக நாங்கள் உழைத்து வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகாத வரையும் நாடு அபிவிருத்தி அடைந்தும் எந்த பயனும் இல்லை. நாங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே அரசாங்கத்தில் கையேந்துகின்ற நிலைக்குத்தான் கடற்றொழிலாளர்களை என்பிபி அரசாங்கம் கொண்டு செல்வது என்பதை நாங்கள் தெளிவாக கூறுகின்றோம்.
இல்லை, அப்படி செய்ய இல்லை என்று சொல்லுகின்ற ஜனாதிபதி 17ஆம் தேதி பொது மேடையில் சொல்வாரா, புத்தளத்திலே வழங்கப்பட்ட தீர்ப்பு ஏன் இலங்கையிலே நடைமுறைப்படுத்தப்படவில்லை அல்லது ஏன் வடக்கு மாகாணத்திலே நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்ற கேள்வியை ஜனாதிபதி முன்னிலையிலே நாங்கள் வைத்திருக்கின்றோம். இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக பிரதமர் இலங்கைக்கு வந்து சென்று இந்தியா சென்றிருக்கின்றார். ஆனால் இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை தீர்ப்பதற்கு இன்றைய தினத்திலிருந்து தமிழ்நாட்டிலே தடைக்காலம் ஆரம்பிக்கின்றது. அதாவது தமிழ்நாட்டு மீனவர்கள் 2 மாதங்களுக்கு இந்த கடலிலே மீன் இனப்பெருக்க காலம் என்று அவர்களுடைய தொழிலை நிறுத்துகின்றார்கள். அந்த காலப்பகுதியிலே வடக்கு கடற்றொழில் சமூகம் தொழில் செய்து அந்த வாழ்வாதாரத்தை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் எதிர்பார்ப்பும் வடக்கு மீனவர்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. அதே போன்றுதான் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு இந்த தடைக்காலம் நிறைவு பெற்று 2 மாதங்களிலே தமிழ்நாட்டு மீனவர்கள் இந்த இழுவை மடியை நீங்கள் நல்லெண்ண அடிப்படையிலே வடக்கு கடற்றொழில் சமூகத்திற்கு செய்கின்ற மனிதாபிமான உதவியாக நீங்கள் கருதி 2 மாதங்கள் தொடர்ந்து இந்த தடைக்காலத்திலே நீங்கள் தொழிலை நிறுத்தி இலங்கை இந்திய அரசுகளை வலியுறுத்தி இந்த மீனவர்களுடைய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு பெறுவதை நாங்களும் நீங்களும் வலியுறுத்த வேண்டும் என்றும் அதற்கு தமிழ்நாட்டு மீனவர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும், ஏனென்றால் 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டு சட்டசபை தேர்தல் வர இருக்கின்றபடினால் தேர்தலுக்கும் அரசியல் இலாபத்திற்கும் மீனவர்களுடைய பிரச்சினையை பாவிக்காது மனிதாபிமானத்தோடு நல்லெண்ணத்தோடு வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து 30 வருட யுத்தத்தாலே பாதிக்கப்பட்டு மீண்டெழ முடியாமல் இருக்கிற சூழ்நிலையில் எங்களை மீண்டெழுவதற்கும் எங்களுடைய கடலையும் எங்களுடைய கடல் சூழலையும் பாதுகாப்பதற்கு தமிழ்நாட்டு மீனவர்கள் நல்லெண்ண அடிப்படையிலே 2 மாதங்கள் தடைக்காலத்தை நீடித்து 2 அரசுகளையும் வலியுறுத்தி மீனவ மட்ட, அரச மட்ட, அதிகாரிகள் மட்ட பேச்சுவார்த்தை ஊடாக தீர்வு பெற வேண்டும் என்ற எண்ணத்தை நாங்கள் தமிழ்நாட்டு மீனவர்களிடையிலும் வலியுறுத்துகின்றோம், பாரத பிரதமரிடமும் வலியுறுத்துகின்றோம். அதே போன்று தமிழ்நாட்டு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவிடமும் நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போன்று இலங்கையிலே இலங்கை கடந்த அரசாங்கங்களினாலே வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டது. இந்த அரசாங்கங்களினாலும் அந்த நீதி மறுக்கப்பட்டு வருகிறது. நீதி மறுத்தாலும் அரசாங்கம் என்ற ரீதியிலே இந்த அரசாங்கத்தையும் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு சுமூகமான தீர்வு எட்டுவதற்கு இலங்கை அரசாங்கம் முன்னிக்க வேண்டும், இதனை முன்கொண்டு செல்ல வேண்டும். அல்லது கடந்த அரசாங்கங்கள் போன்று வடக்கு கடற்றொழில் சமூகத்தை என்பிபி அரசாங்கமும் ஏமாற்றும் என்ற நிலையை எங்கள் மனசிலே இருக்கின்றது. அதை உறுதி செய்வதாகத்தான் முடியும். எனவேதான் 17ஆம் தேதி வருகிற ஜனாதிபதி அவர்கள் இலங்கை ஒரு நாடு ஒரு சட்டம் என்கிறீர்கள், ஆனால் வடக்குக்கு ஒரு நீதி, புத்தளத்துக்கு ஒரு நீதி, வடக்குக்கு ஒரு நீதிமன்றமா, யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நீதிமன்றமா, அல்லது இலங்கையிலே ஒரு நீதி ஒரு நீதிமன்றம் ஒரு நீதி அமைச்சரா, அல்லது வேறு நீதி அமைச்சர்கள் நீதிமன்றங்கள் தனித்தனியே அந்த மாவட்டங்களுக்கு இருந்தாலும் தீர்ப்புகள் அதாவது தேசிய ரீதியிலே இல்லாமல் தனித்தனியே வழங்கப்படுகிறது. ஒரு மேல் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பை இன்று 2 வருடங்களாக நடத்த முடியாத அரசாங்கங்களாக இலங்கை பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த அரசாங்கங்கள் இருக்கின்றார்கள். சிறுபான்மை கடற்றொழிலாளர்களுக்கு உரிமையும் நீதியும் கிடைக்காத ஒரு நாடாக வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்ற செய்தியை இதை சர்வதேச நாடுகளும் சர்வதேச நாட்டு தூதர்களும் இந்த நீதி மறுக்கப்பட்ட கடற்றொழில் சமூகமாக தொடர்ந்து நாங்கள் வடக்கிலே இருக்கின்றோம். இதற்குரிய மனிதாபிமானம் அல்லது சர்வதேசத்திலேயாவது எங்களுக்கு இந்த நீதி கிடைக்குமா? புத்தளத்துக்கு ஒரு நீதி, யாழ்ப்பாணத்துக்கு என்ற ஒரு நீதியை இந்த உலக நாட்டு தூதரகங்களும் அரசாங்கத்தை வலியுறுத்தி நாங்கள் யுத்தத்தாலே இருந்து மீள முடியாத சமூகமாக தவித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு நீதியையாவது இந்த சர்வதேசம் இலங்கை அரசாங்கத்திடமிருந்து பெற்று தருமா என்ற ஐயப்பாடு இந்த புத்தாண்டிலே எங்களுக்கு எழுந்திருக்கின்றது.